அற்புதமான இசை வடிவம். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர், ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர், அந்தி பகலற்ற நினைவு அருள்வாயே.
அந்தி பகல ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலமகற்றி வளர் அந்தி பகலற்ற நினைவு அருள்வாயே.
அம்புவிதனக்குள் வளர் அம்புவிதனக்குள் வளர் அம்புவிதனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே.
அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தேயுனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே.
தங்கிய தவத்துணர்வு தங்கியதவத்துணர்வு தந்தடிமை முத்தி வேற, தங்கியதவத்துணர்வு தந்தடிமை முத்தி வேற, சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே.
தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே.
தண்டிகை கன பவுசு தண்டிகை கன பவுசு தண்டிகை கன பவுசு தண்டிகை கன பவுசு எண்டிசை மதிக்க வள சம்பிரம வித தூடனே அருள்வாயே. தண்டிகை க
அழடிகை கணபவு எண்டிசை மதிக்க வள சம்பிரம வித தோடனே அருள்வாயே.
மங்கையர் சுகத்தை வெகு இங்கீதமே நுற்றும் மனம் முந்தனை நினைத்த மய அருள்வாயே. மங்கையர்
மங்கைய சுகத்தை வெகு எங்கேதமே நூற்று மனம் முன்றனை நினைத்த மய அருள்வாயே.
மண்டலிகர பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. மண்டலி
மழடலிகர பகலும் வந்த சுபரக்ஷை புரி வந்தனய புத்தியினை அருள்வாயே.
கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள்
கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே.
குஞ்சர மோகர் கிளைய குஞ்சர முகர் கிளைய குஞ்சர மோகர் கிளைய குஞ்சர மோகர் கிளைய கந்தனின வெற்றி வேறு கொங்கனகிரி கொள் வளர் பெருமாளே. குஞ்சர மோகர் கிளைய
மூகர் கிளைய கதனென வெற்றி பெரு கொங்கணகிரி குள்வல பெருமாளே. முரு
முருகாந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. முருகா அன்போடு துதி
முருக அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே.
முருகா சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. முருகா சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. முருகா உந்தனை நினைத்த மய அருள்வாயே. முருகா வந்தனைய புத்தியினை அருள்வாயே. முருகா கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. முருகா கொங்கணகிரி கொள்வளர் பெருமாளே. முருகா கொங்கணகிரி கொள்வளர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. இது kavadichinthuல திருப்புகழ் தான். அண்ணாமலை கவிக்கு மிகப்பெரிய ஊற்றாக இருந்தது நம்முடைய திருப்புகழ் பாடல்கள். அதை இவருடைய வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன் உரை வரமே தரு கழுகாச்சலபதி கோயிலில் வலம் நான் மறவாதே சொல்வேன் மாதே. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி.
கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி.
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 கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி.
கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேலேற்றி.
கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கூழும் கனலேறிய மெழுகாய் வருபவரே வரும் மிக காண்பார் இன்பம்
கதி பூண்பாய்.
கனலேறிய மெழுகாய் வருபவரே வரும் மிக கதி காண்பார் இன்பம்
பூண்பாய்.
சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசல். சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேரும் அண்ணாமலை செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியதனை புயவரையர் புனிதீரல் அயில் தீரல் அயில் வீரன் தீரல் அயில் வீரல் தீரல் அயில் வீரன்.
தாசன். வீரன்
ரெண்டு மூணு சீட்டு வந்திருக்கு. டாக்டர் எப்போ வந்து இப்படி வைண்ட் அப் சொல்கிறாரோ அப்போ அந்த பாட்டை பாடி முடிச்சுக்கோ. அகர முதலென உரசை ஐம்பொந்தரக்ஷரமும் அகர முதல் என உரசை ஐம்பொந்தரக்ஷரம் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளும் எப்பொருளுமாய முருகா எப்பொருளுமாய. அறிவை அறிபவரறியும் என்பந்தனை துரிய முடிவை அடிநடு முடிவில் துங்கந்தனை சிறி அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சம் குண திரயமும் அற்றதொரு காலம் முருகா மற்றதொரு காலம்.
அகரும் எரிபவரையும் என்பதனை துரிய முடிவை அடி நடு முடிவினே மலமும் நெஞ்சமுற மற்றதொரு காலம் முருகா மற்றதொரு காலம் மடிவினை முடிவில் ஒன்றொன்றிருப்பதனை நிகர் அறையதை விசைதெங்கு நிற்பதனை நிகர் பரக அரியதை விசும்பும் எரித்த பெருமாளும் முருகா எரித்த பெருமாளும்
நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றன்றிருப்பதனை நிகர் பகர அரியதை வீசும் நிகர் பகர அரியதை விசும்பின் புற திரயமெரித்த பெருமானும் முருகா எரித்த பெருமானும். நிருபகுர பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவகருளிய மவுன மந்திரந்தன் நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே முருகா உணர்த்தி அருள்வாயே.
பகுருபவரர் என்றென்று பரவ அருளிய மௌன மந்தனை பழைய நினது வழி அடிமையும் உணர்த்தி அருள்வாயே முருகா உணர்த்தி அருள்வாயே.
தகு தகு கு தகு தகு கு தந்தந்தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடிண்டிண்டி கு தகு தகு கு தகு தகு கு தந்தந்தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடிண்டிண்டி கு தகுத கென கென ஜகுத தல் தல் தரி தகுத தத்து தகுதீதோ முருகா தத்து தகுதீதோ. தன ரணன ரண ரணன ரல் தல் தன தன to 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 டுல் டுல் to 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 தர ர ர ர ரி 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 என்றென்றிட கையும் உடுக்கையும் யாவும் முருகா உடுக்கையும் யாவும். தன ரணன ரண ரணன ரல் தல் தன தன to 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 டுன் டுன் டு டு தர ர ர ர ரி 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 என்றென்றிட கையும் உடுக்கையும் யாவும் முருகா உடுக்கையும் யா
உடுக்கையுமையாவும் முகமுகநாதிர முதிரண்டம் விளக்க நிமிர் அழகரநமிட உலகெங்கும் பிரமேகன் முழுகு பயிர் அவர் பவுரி கோடின் புறப்படு களத்தில் ஒரு கோடி முருகா களத்தில் ஒரு கோடி.
முகமகனகதிர முதிரண்டம் பிளக்க நிமிர் அழகை கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முடுகு பயிர் அவர் பவுரி கொண்டின் புறப்படு களத்தில் ஒரு கோடி முருகா களத்தில் ஒரு கோடி. முது கழுகு கொடி கருடன் அங்கம் பொற குருதி நதி பெருக வெகு முகக வந்தங்கள் நிற்தமிழ் முரசதிர நிதி சிறரை வென்றிந்திரர் கரசளித்த பெருமாளே முருக அளித்த பெருமாளே முருக அளித்த பெருமாளே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
தகு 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 தந்தம் தகு தகு குட்டி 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 குகு டின் டின் டி குட்டி குகு தகு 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 தந்தம் தகு தகு குட்டி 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 குகு டின் டின் டி குட்டி கு தகு தகென கென ஜகுத தந்தம் தரி தகுத தத்து தகுதீதோ முருகா தத்து தகுதீதோ தன தனன தன தனன தந்தம் தன தனன to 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 டுன் டுன் to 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 தர ர ர ரி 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 என்றின்றிட உடுக்கையுமியாவும் முருகா உடுக்கையுமியாவும் தன தன ரண ரண ரந்தம் தன தன நடு to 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 டுன் டுன் to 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 தர ர ர ரி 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 என்றென்றிட கையும் உடுக்கையுமியாவும் முருகா உடுக்கையுமியாவும் தகு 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 தந்தம் தகு தகு குடி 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 குகு டின் டின் டி கு டி குகு தகு தகன கன தகு தந்தம் தரி தகு தத்து தகுதீதோ முருகோ தத்து தகுதீதோ தன தன ரண ரண ரல் ரல் தன தன to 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 டுன் டுன் to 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 தர ர ர ரி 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 என்ற உடுக்கையுமியாவும் முருகா உணர்த்தியருள்வாயே முருகா உணர்த்தியருள்வாயே. உணர்த்தியருள்வாயே முருகா உணர்த்தியருள்வாயே முருகா உணர்த்தியருள்வாயே. ஏ தகு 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 தம் தம் தகு தகு குடி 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 டின் டின் டி குட்டி குகு தகு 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 தம் தம் தகு தகு குடி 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 குகு டின் டின் டி கு தகு தகன கன ஜகு தம் தம் தரி தகு தத்து தகு தீதோ முருகா தத்து தகு தீதோ தன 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 தம் தம் தன தன to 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 டுன் டுன் to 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 தர ர ரி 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 என்றெண்டிட கையும் உடுக்கையும் யாவும் முருகா உணர்த்தியருள்வாயே முருகா உணர்த்தியருள்வாயே. உணர்த்தி அருள்வாயே உணர்த்தி அருள்வாயே முருகா உணர்த்தி அருள்வாயே முருகா உணர்த்தி அருள்வாயே. ஏ ஏ. ஏ.